வணக்கம் தோழர்களே. சங்கிகளுக்கு சிபிஐ ஆப்பு வச்சிருச்சு. சங்கிகளினுடைய கலவர கனவுல மண்ணள்ளி போட்டிருக்கு. சங்கிகள் திட்டமிட்டு நடத்திய பொய் பிரச்சாரத்திற்கு முடிவு கட்டி இருக்கு. அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது சிபிஐ. என்ன நடக்குது தோழர்களே? சிபிஐனாலே நமக்கு தெரியும், சங்கிகளுக்கு ஜால்ரா போடுற ஒரு அமைப்பா மாறி ரொம்ப நாளாச்சு. 2022 தமிழ்நாட்டுல மைக்கேல்பட்டி என்கிற ஊர்ல இருக்கிற பள்ளிக்கூடம், சீக்கிரட் ஹார்ட் பள்ளிக்கூடத்தினுடைய மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. 2022 தற்கொலை பண்ணிக்கிட்ட அந்த பொண்ணு உயிரோட இருக்கும்போது கொடுத்ததா ஒரு வீடியோவை வச்சு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை சங்கிகள் தமிழ்நாட்டுல கிளப்பினாங்க. அந்த பிரச்சனையை இந்திய ஊடகங்கள் முழுவதும் பேச வச்சாங்க. தேசிய ஊடகங்கள் முழுவதும் இந்த மைக்கேல்பட்டி 12ஆம் வகுப்பு மாணவியினுடைய தற்கொலையை பயங்கரமா எடுத்து பேசினாங்க. அது காரணம், மதம் மாற்றியதால் இந்த பிள்ளை தற்கொலை பண்ணிக்கிச்சு, மதம் மாற சொல்லி கட்டாயப்படுத்தியதால் இந்த மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க என்று பரப்பப்பட்டது. இந்தியா முழுவதும் இந்த தகவல் பேசப்பட்டது. இந்த பொய் பிரச்சாரம் பயங்கரமா தலைவிரிச்சு ஆடுச்சு. உடனடியா என்ன நடந்துச்சு? குழந்தைகள் நல பாதுகாப்பு ஆணையம் உடனே வர்றாங்க, வந்து பயங்கரமா செக் பண்றாங்க. ஆ ஊன்னு போட்டு பாருங்க, தனித்தனி அறையெல்லாம் கொடுக்காம இருக்கிறாங்கன்னா குற்றச்சாட்டு வச்சுட்டு போனாங்க. கொடுத்தது எதுக்கு? இங்கே மதமாற்றம் நடந்ததா, அதான் பிரச்சனை. அதுதான் கிளப்பி விட்ட பிரச்சனை. இது ஒரு தற்கொலை, மதமாற்ற நிர்பந்தத்தால் தற்கொலைன்றதான் இங்க பிரச்சனை. அப்ப வந்தவங்க என்ன பண்ணாங்க, இந்த மதமாற்றம் குறித்தே பேசாம குழந்தைகள் நல ஆணையம் என்ன பேசுச்சு, அவங்களுக்கு தனி ரூம் கொடுக்கல, ஒரு ஒரு குழந்தைக்கும் தனி ரூம் கொடுக்காம விட்டாங்கன்னு. ஒன்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் தோழர்களே, இந்த பள்ளிக்கூடம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சாவூர் போன்ற ஒரு பகுதியில, அதுவும் ஒரு பின்தங்கிய பகுதி தான், உழைக்கிற மக்கள் அதிகம் இருக்கிற பகுதி தான். அந்த பகுதியில இருக்கிற உழைக்கிற மக்களுடைய குழந்தைகளினுடைய கல்விக்காக கட்டப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்ப அந்த குழந்தைகளுடைய கல்வி அந்த பள்ளிக்கூடத்தால் வளர்க்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான குழந்தைகள், இன்னும் சொல்ல போனா லட்சக்கணக்கான குழந்தைகள் அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சு உலகம் முழுவதும் போயிருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடம் தான் அந்த பகுதி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி இருக்கு. குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் போய் என்ன பாக்குதுன்னா, தனித்தனி ரூம் எல்லாம் கொடுக்கல ஹாஸ்டல்ல. நானும் ஹாஸ்டல்ல தான் இருந்து படிச்சிருக்கேன். தனி ரூம் எல்லாம் கிடையாது. ஒரு ரூம்ல 10 பேர் தங்கியிருப்போம். 10 பேர் வரிசையா விரிச்சு படுத்திருப்போம். பர்னிச்சரே இல்ல. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஃபாரின்ல படிக்கிறோம்னு நினைச்சிட்டாங்க. கட்டில் போட்டு, மெத்த போட்டு, அப்படியே செல்ஃப் போட்டு, அப்படியே ஒரு டேபிள், அப்பெல்லாம் கிடையாதுங்க. நானும் ஒரு அரசு உதவி பெறுகிற பள்ளிக்கூடத்துல படிச்சவதான். அங்க ஹாஸ்டல்ல தங்கி படிச்சேன். 80 ரூபா 100 ரூபா எங்களுக்கு சாப்பாட்டு காசு வாங்குவாங்க. அதுல நாங்கெல்லாம் கறி மீன்லாம் கண்ணிலே பார்க்க மாட்டோம். வாரத்துக்கு ஒரு முட்டை கொடுப்பாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டு தான் நாங்க போய் படிச்சோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு ரூம்ல 10 பேர் 20 பேர் தான் இருந்தோம். கட்டில் கிட்டலாம் கிடையாது, தரையில தான் விரிச்சு படிச்சோம். ஆனா நாங்க படிச்சோம். எங்களுக்கு கட்டில விட அவசியமா எங்களுக்கு தேவைப்பட்டது கல்வி. அதனால நாங்க கல்வியை நோக்கி பயணம் பண்ணோம். அதனாலதான் நான்லாம் டாக்டரேட் முடிச்சேன், PhD படிச்சேன். அதுக்கு மேல படிப்பு இல்லை, அது உங்களுக்கே தெரியும். அப்படிதான் இந்த ஊர்லயும் அந்த பள்ளிக்கூடம் ஆயிரக்கணக்கான குழந்தைகளுடைய கல்வி கனவை நிறைவேற்றி ஒசத்தி விட்டுருக்கு, வாழ்க்கையவே மாத்தி விட்டுருக்கு அந்த பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு அப்படி ஒரு நல்ல பேர் அந்த மாவட்டங்கள, தஞ்சை மாவட்டத்துல. ஆனா இதெல்லாம் உடைக்கணும் அப்படின்றதுதான் சங்கிகளுடைய வேலை. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. அங்க இருக்கிறவங்களுடைய கல்வியை காலி பண்ணி விட்டுறலாம், மொத்தமா படிக்க விடாம ஆக்கி மக்கா ஆக்கி அவங்க நமக்கு அடியாளா வச்சுக்கலாம். இன்னொன்னு, கிறிஸ்தவ மிஷினரியை காலி பண்ணிடலாம். அது கிறிஸ்தவ பள்ளிக்கூடம், தூய இருதய பள்ளிக்கூடம்னு வச்சிருக்கிறாங்க. அப்போ அதை போல காலி பண்ணி விட்டுறலாம்னு அவங்களுடைய நினைப்பா. அதனாலதான் அதுக்குள்ள இந்த மதமாற்றம் என்கிற ஒரு பிரச்சனையை, ஒரு சிக்கலை எழுப்பினாங்க. இதுக்கப்புறம் இது குழந்தைகள் நல ஆணையம், அதுக்கப்புறம் மகளிர் ஆணையம் வந்து, தேசிய மகளிர் ஆணையம் ஒரு டீம் வந்தாங்க, பயங்கரமா விசாரிச்சாங்க, பயங்கரமா இது பண்ணாங்க. அப்புறம் அவங்களும் போயிட்டாங்க. இங்க லோக்கல்ல annamalai தலைவரா இருந்தா போல, அப்ப அவர் உட்கார்ந்து போராட்டம்லாம் நடத்தினார். வழக்கு தொடுக்கப்பட்டது யாரால? இந்த பொண்ணு செத்து போன குழந்தையோடைய அப்பாவும் சித்தியும், அப்பா ரெண்டாம் கல்யாணம் முடிச்சிட்டாரு, சித்தியும் அப்பாவும் போய் வழக்கு தொடுத்தாங்க சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளையில. சிபிசிஐடிக்கு மாத்துங்க, எங்களுக்கு போலீஸ் விசாரிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே மதுரை உயர் நீதிமன்ற கிளை என்ன பண்ணுச்சு, யாருன்னு சொல்லுங்க பாக்கலாம். அதே சுவாமிநாதன் அவர்கள் தான் இந்த வழக்கை சிபிஐக்கே மாத்தினாரு. விட்டா உலக கோர்ட்டுக்கே மாத்திருப்பாரு, இன்டர் போலீஸ்க்கே மாத்திருப்பாரு. அது அவ்வளவு தூரம் போக முடியலன்றால சிபிஐக்கு மாத்தி விட்டுருக்காரு. அவர் கொடுத்த தீர்ப்பு இருக்கு பாருங்க, சினிமா படத்துல அத்தனை சீனையும் போட்டு ஒரு தீர்ப்பு. இந்த படம் பாத்தீங்களா, அந்த படத்துல இப்படித்தான் ஒரு மத மாற்றம், அந்த பொண்ணு வேணான்ட்டு வெளியே வந்துச்சு, இந்த படம் பாத்தீங்களா இப்படின்னு அதை வச்சு செஞ்சா அந்த வீடியோ கூட நம்ம இதுல இருக்கு. அந்த தீர்ப்பை மட்டுமே வச்சு ஒரு புடி பிடிச்சிருந்தோம் அந்த பீரியட்ல. இப்படி எல்லா பக்கத்துல இருந்தும் கடுமையான தாக்குது. ஒரு பக்கம் குழந்தைகள் நல வாரியம் வருது, ஆணையம் வருது, இன்னொரு பக்கம் தேசிய மகளிர் ஆணையம் வருது, ஒரு பக்கம் சங்கிகள் போராட்டம், ஒரு பக்கம் சங்கிகளுடைய பொய் பரப்புரை, இன்னொரு பக்கம் சர்ச்சை இடிக்கிறான், சர்ச்சை போய் இடிக்கிறான். எப்போதும் புது ஆட்கள் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. மைக்கேல்பட்டிக்குள்ள புது ஆட்கள் சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு இடையில நீதிமன்ற தீர்ப்பு வேற, சிபிஐக்கு வேற மாத்தப்பட்டிருக்கு வழக்கு. திமுக ஆட்சி புதுசா வந்திருக்கு, 2021 மேல புதுசா வந்தது. இந்த சூழல்லாம் வச்சுட்டு எவ்வளவு தூரம் அடிக்க முடியுமோ அடிச்சானுங்க. இந்த பொண்ணோடைய அப்பா அம்மாவை கூப்பிட்டு, இறந்து போன பாப்பாவோடைய அப்பா அம்மாவை கூப்பிட்டு 15 லட்சம் ரூபாய கையில கொடுத்தாங்க. 15 லட்சம் ரூபாய் கையில கொடுத்து அதை வச்சு அவங்க வந்து நமக்கு பணம் கொடுத்துட்டாங்க. அவங்க சொல்றதெல்லாம் அவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க, அவங்க சொல்றதெல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. அதுலதான் மதம் மாற்றத்துக்கு என்னையவே கஷ்டப்படுத்தினாங்க, என்னைய வந்து மதம் மாற சொன்னாங்க அப்படின்னு அப்பா அம்மாவே சொன்னாங்க. அதாவது அவங்க அப்பாவும் அவங்க சித்தியும் சொன்னாங்க. இதுல ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா?
அவங்க பாட்டி வச்சதான் ட்விஸ்டே. அந்த சமயத்துல இவங்க பண்ணிட்டு இருந்த பரப்புரைக்கு ஒரு புல் ஸ்டாப் வச்சது பாட்டி. எப்படி? இந்த குழந்தையோடைய அம்மா, அம்மாவுடைய அம்மா பாட்டி அம்மத்தா. இந்த அம்மத்தா என்ன பண்ணாங்கன்னா, இவங்க சித்தி ரெண்டாம் தாரமா கட்டிட்டு வந்திருக்கா, இந்த பொம்பளை என் மக என் பேத்திய பாத்துக்கவே இல்ல, என் பேத்திய அடிச்சு துன்புறுத்தி சித்திரவதை பண்ணுவாங்க. நாங்களே 2 வருஷத்துக்கு முன்னாடி 1098 சைல்ட் லைனுக்கு கால் பண்ணி இப்படி சித்திரவதை பண்றாங்கன்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணோம், நானும் பாப்பாவும். அதுக்கப்புறம் அவன் பாப்பா வேணாமா என்னை ரொம்ப இது பண்ணுவாங்கன்னு சொன்ன பிறகுதான் நாங்க அதை கைவிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்ல பிறகு இந்த சித்தி தொடர்ந்து இந்த பொண்ணை தாக்கி இருக்காங்க, அவமான மரியாதை பண்ணியிருக்காங்க, வீட்டுல நல்ல சாப்பாடு கிடையாது, இந்த பொண்ணுக்கு நேர்மையான வாழ்க்கை இல்ல, அதுல பயந்து போய் இந்த ஹாஸ்டல்லே கிடக்கு. இந்த சிஸ்டர் கொடுத்த வாக்குமூலம் என்னன்னா, அப்பா நீ வீட்டுக்கு போயிட்டு வா, லீவ் வந்துருச்சுல வீட்டுக்கு போயிட்டு வான்னதெல்லாம் பொங்கல் லீவுக்கு போக மாட்டேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிடுச்சு. இதுதான் அங்க நடந்தது அப்படின்னு அந்த சமயத்துல பேசப்பட்டது. உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அப்ப 15 லட்ச ரூபா வாங்கிட்டு ஏதோ பெத்த பிள்ளைய மடியிலே போட்டு வளர்த்த மாதிரி அவங்க அப்பாவும் அவங்க சித்தியும் ஆக்ஷனை போட்டாங்க. இதுக்கு இவ மொத்தத்துக்கும் காரணம் யார் அப்படின்னா விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த முத்துவேல்னு ஒரு பையன். அப்பா ஃப்ராடுனா 1ஆம் நம்பர் ஃப்ராடு. அந்த ஆள் பேசின ஆடியோ வீடியோ எல்லாம் வெளியே வந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் நினைவூட்டுறேன். இந்த எப்படியாவது இந்த ஸ்கூலை தாக்கி இவங்க கிட்ட காசு வாங்கணும், இவங்க கிட்ட பணம் வாங்கணும்னு அவன் பேசின அத்தனை ஆடியோ வீடியோவும் வெளியே வந்துச்சு. அவ்வளவு நேர்மையானவே அவன். அவன் தான் சொல்றான் இங்க வந்து மதமாற்றம் அப்படின்னு இது பண்றாங்க. அப்ப இந்த மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஊருக்குள்ள புது ஆட்களா திரியிறாங்க, சர்ச்சு உடைச்சிருக்கான், இங்க ஒரு பதட்ட சூழலை உருவாக்க போறான், இங்க ஒரு பிரச்சனையை உருவாக்க போறான்னு தெரிஞ்சுக்கிட்ட ஊர் மக்கள் ஒத்துமையா ஒன்னா கூடி போய் கலெக்டரை சந்திக்கிறாங்க. கலெக்டரை சந்திச்சு, ஐயா எங்க ஊர் நிம்மதியா இருக்கிற ஊரு, எங்க ஊர் மத கலவரம் எல்லாம் கிடையாது, நாங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கோம், இந்த பள்ளிக்கூடம் வந்ததுனாலதான் கை நாட்டு போட்டிருந்த எங்க மக்கள் எல்லாம் படிச்சு வெளிநாடுகள்ல உயர் பதவியில இருக்கிற அளவுக்கு எங்க பிள்ளைங்க படிச்சிருக்கிறாங்க, இந்த பள்ளிக்கூடம் தான் எங்க சுத்து வட்டாரத்தையே படிக்க வச்ச பள்ளிக்கூடம், இதுக்கு எதிராக வேணும்னே திட்டமிடுறாங்க, நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் கலெக்டர்கிட்ட போய் கொடுத்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்படி அந்த காலகட்டத்துல கடுமையாக விவாதிக்கப்பட்ட பேசப்பட்ட தேசிய ஊடகங்கள் தமிழ்நாட்டையே வேற மாதிரி கொச்சைப்படுத்திய ஒரு காலகட்டம் 2022. அப்ப சிபிஐ இந்த வழக்கு விசாரிக்கணும் உத்தரவு போட்ட பிறகு தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்தாங்க. எங்களுடைய விசாரணையில என்ன பிரச்சனை, நடக்காத ஒன்னையே இது பண்றீங்கன்னு தமிழ்நாடு அரசு அங்க ஒரு வழக்கு கொடுத்தாங்க. அந்த வழக்குல தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல அறிக்கை தாக்கல் பண்ணிருக்கு சிபிஐ. இந்த அறிக்கை எதுக்கு? இந்த பாப்பா லாவண்யா இறந்தாங்கல்ல, அவங்களுடைய மரணம் குறித்தும் அதுல மதமாற்றம் இருந்ததா என்பதை குறித்து முழு அறிக்கையை தாக்கல் பண்ணிருக்காங்க. அதுல முக்கியமா அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதமாற்றத்திற்கான எந்த தடயமும் இல்லை, மதமாற்றம் செய்ததா எந்த எவிடன்ஸும் இல்லை. ரெண்டாவது, இந்த பாப்பா பேசின வீடியோக்கள்லையும் எந்த இடத்துலயும் என்னை கட்டாயமா மதம் மாத்தினாங்க, அந்த மன உளைச்சல்லாம் செத்தேன்னு அவங்க சொல்லவே இல்லை. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பொண்ணு சொல்றது உண்மையான ஆய்வு பண்றதுக்காக பள்ளிக்கூடத்துல இருந்து வெளியே போயிருப்பாங்கல்ல படிச்சு முடிச்சுட்டு, அவங்களுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ஆய்வு பண்ணோம். அதுல யாருமே மதம் மாறவில்லை. அவங்க அவங்க தொடக்கத்துல எந்த மதத்துல இருந்தாங்களோ அதே மதத்துலதான் இருக்காங்க, யாரும் புதிதாக மதம் மாறவில்லை. அது மட்டும் இல்லாம விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய தூண்டுதலால தான் அவங்க அப்பாவும் சித்தியும் இந்த மாதிரி தகவல்களை பேசி இருந்திருக்கிறாங்க. இந்த bjp RSS போன்ற அமைப்புகள் கொடுத்த அழுத்தத்தினாலதான் இவங்க இந்த இதை பேசியிருக்கிறாங்க அப்படின்லாம் அந்த அறிக்கை சொல்லிருச்சு. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை வைத்து ஒரு மத கலவரத்தை உருவாக்கி தஞ்சை டெல்டா பகுதியில் கால் பதிக்கிறதுக்கான வேலைகளை பாஜக பார்த்துச்சு. விஸ்வ இந்து பரிஷத் போன்ற சங்க பரிவார கும்பல் பார்த்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மக்கள் ஒற்றுமையா இருந்தாங்க. மக்கள் இதை ஒருபோதும் அங்கீகரிக்கல. மக்கள் மதவாதத்தை, மத அடிப்படைவாதத்தை, மத வெறுப்பை, மத சிக்கலை அவர்கள் அங்கீகரிக்கவே இல்லை. மக்களை தூக்கி எறிஞ்சிட்டு ஒத்துமையா நின்னாங்க. ரெண்டாவது, அங்க ஆய்வு செஞ்சதுல எந்த துப்பும் கிடைக்கல. மக்கள் மக்களா இருக்காங்க, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா இருக்கு. அது ஒரு தொண்டா அவங்க 100 வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க, அந்த பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுல எந்த தப்பும் கண்டுபிடிக்க முடியல. இது என்ன ஆகி போச்சுன்னா, சங்கிகளுக்கு டன் கணக்கின மண்ணள்ளி மண்டையில போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. சிபிஐ வந்து எப்படியாவது நம்மளை காப்பாத்தணும்னு நினைச்சேன், அவங்களும் சேர்ந்து நமக்கு ஆப்பு வச்சுட்டாங்களே அப்படின்னு பாஜக அசிங்கப்பட்டுட்டு நிக்குது. இந்த தேர்தலை ஒட்டி பாஜகவுக்கு இது பின்னடைவா கூட நம்ம கொண்டு போகணும். ஏன்னா ஒரு பொண்ணுடைய சாதாரண தற்கொலை வழக்க, தற்கொலை மரணத்தை ஒரு கொலையா மாத்தி, அதற்கு ஒரு மதத்தை அடையாளமா மாத்தி, ஒரு கலவரத்தை தூண்டி, அந்த கலவரத்தின் அடிப்படையில தமிழ்நாட்டுல கால் பதிக்க எண்ணுகிற இந்த கும்பலை எல்லாம் அடிச்சு வெளுத்திருக்கு இந்த அறிக்கை. ஆக சிபிஐ வச்சு சிபிஐ சங்கிகளுக்கு ஆப்பு வைத்து விட்டது. கனவுல மண்ணள்ளி போட்டுருச்சு. என்னதான் இருந்தாலும் ஒன்னாவது கிடைச்சிருக்கணும்ல, ஒரு சான்று கிடைச்சிருந்தாலும் சிபிஐ அதை வச்சு கட்டம் கட்டியிருக்கோம். எதுவுமே இல்லையே. தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கிறது. அதைத்தான் இதுல தெரிஞ்சுக்கணும் தோழர்களே.